ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு வந்து கத்திரிக்காவும் நெத்திலியும் பார்த்தீங்கன்னா தெரியும். கத்திரிக்காவும் நெத்திலியும் இது வந்து நம்ம பகலைக்கு சமைச்ச சாப்பாடு. இது வந்து சொதி பார்த்திங்கன்னா சொதி வச்சுருக்கோம். அப்படியே பார்த்திங்கன்னா பருப்பு கறி வச்சுருக்கோம். அதோட சேர்த்து எல்லாத்துக்கும் சேர்த்து முட்டை வச்சோம். இது மிச்சப்பட்ட முட்டை. இதை பார்த்திங்கன்னா சோறு பார்த்திங்கன்னா இப்போ ஆக்குன சோறு. ஓகேவா? இது தான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் உள்ள சாப்பாடு. ஓகேங்களா? இன்றைக்கி என்ன முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, இன்றைக்கி என்ன அப்படின்னு புதுசாக அப்படி video அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது பார்த்திங்கன்னா பழைய சோறு, நேத்தாக்குன சோறு, அது வந்து மிச்சப்பட்டுருச்சு. இதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு அருமையான உளுந்து வடை மாதிரி பழைய சோற்றுல வந்து நம்ம வந்து ஒரு வடையை வந்து செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இதில் ஒரு டிஷ் வந்து சோறு வந்து மிச்சப்பட்டுருச்சு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், பழைய சோறு தான். இங்கே பார்த்திங்கன்னா இப்போ ஆக்குன சோறு இருக்குது, பார்த்திங்கன்னா விளங்கும். இது வந்து பழைய சோறு. இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு உளுந்து வடை மாதிரி செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம வந்து இப்போ ஒரு மிக்ஸி ஜார் வந்து எடுத்து வச்சுருக்கோம், அதாவது கிரைண்டர் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த கிரைண்டரில் வந்து இந்த மிச்சப்பட்ட சோறை வந்து கணக்காக போட்டுக்குவோம். கணக்காக போட்டுக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ சோறு மிச்சப்படுதோ அதை வந்து வீசாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கெட்டுப்போன சாதமாக இருந்தால் வீசிடுங்க. நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி ஒரு இதை வடையை வந்து செய்யுங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பழைய சோறில் வந்து நல்லா வந்து விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மிச்சப்பட்ட சாதத்தில் வடையை செஞ்சு கொடுங்க. பழைய சோறு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பழைய சோறை போட்டோம்னா வேணாம், புது சோறு தாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அதனால இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க கட்டாயம் சாப்பிடுவாங்க. இதை பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் அந்திக்கு டீ டைமில் வந்து இந்த மாதிரி ஒரு வடையை வந்து செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு, நல்லாவே சாப்பிடுவாங்க. இதை வந்து நம்ம இப்போ வந்து தேவையான அளவு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிங்க, கூட ஊற்றிக்காதீங்க. லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். அரைச்ச பிறகு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம வந்து அரைச்சிட்டோம். இந்த பதத்தில் வந்து அரைச்சிக்கிறோங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்றாதீங்க, கணக்காக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு இதில் வந்து அரைச்சிக்கிறோங்க. இப்போ வந்து இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் கொட்டிட்டு மிச்சம் இருக்கிற இதையே அரைச்சிக்கிடுவோம். பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் அரைச்சிட்டோம். பாருங்கள், எல்லாத்தையும் அரைச்சிட்டோம். பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி முடிச்சிட்டோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், எல்லாமே அரைச்சிட்டோம். மிக்ஸி ஜாரில் தான் அரைச்சிருக்கோம். ஓகே, பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ சோறை வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கனால இதோடு சேர்த்து வந்து நம்ம வந்து அரிசி மாவு வந்து தேவையான அளவு வந்து நம்ம வந்து போட்டுக்க போகிறோம். போட்டு தான் பிணைஞ்சி இந்த உளுந்து வடையை வந்து தயார் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை கொச்சிக்காய், கருவேப்பிலை எல்லாமே வெட்டி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து இதில் போட்டு உப்பு, தேவையான உப்பும் போட்டுக்குங்க. நான் எனக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன், நீங்களும் கணக்காக போட்டுக்கங்க. சோற்றுல வந்து உப்பு போட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கணக்காக உப்பை வந்து பார்த்து போடுங்க. அது இல்லாமல் இது வந்து நம்ம பழைய சோறில் தான் செய்கிறோம். நீங்கள் வந்து இப்போ பகலாக்குன சோறு இருக்கும் தானே, அதையும் ஈவினிங் பிள்ளைங்களுக்கு எதுவும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் ஒரு கணக்காக பிள்ளைங்களுக்கு வந்து சோறை கணக்காக எடுத்து இந்த மாதிரி ஒரு இதை வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். பழைய சாதத்தில் மட்டும்தான் செய்யணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. இன்றைக்கி நம்ம வீட்டில் பழைய சாதம் மிச்சப்பட்டுருச்சு நிறையா, அதனால் நான் வந்து இதில் வந்து வடை சுட போகிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா வீட்டில் பகல் செஞ்ச சோறு அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் ஒரு நல்ல ஒரு உளுந்து வடை வந்து உங்களுக்கு கிடைக்கும். பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம வந்து செட் பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா எல்லாம் போட்டோம், உப்பும் போட்டோம். இப்போ இதை வந்து நல்லா பிணைய போகிறோம். போட்டுட்டு பிணைஞ்சிட்டு தேவையான அரிசி மாவும் போட்டு நம்ம வந்து இப்போ பிணைய போகிறோம். வாங்க எப்படி பிணைஞ்சி பிணையலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
பார்த்திங்கன்னா தெரியும், எல்லாம் போட்டு நம்ம வந்து இப்போ வந்து மாவை வந்து நல்லா பிணைஞ்சிட்டோம். தேவையான உப்பு வந்து கணக்காக போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. பார்த்திங்கன்னா ஒரு தாச்சியில் வந்து எண்ணெயை ஊற்றி சூடாக்கி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம எப்படி சுடுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னே எண்ணெய் வந்து நல்லா சூடாகிடுச்சா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிறோங்க. நல்லா இருந்தால் இப்படி வந்து பிடிக்கக்கூடிய பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கொழுக்கட்டை பிடிப்போம் இல்லையா, அந்தளவு பிடிப்படுதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்குங்க. பார்த்திங்கன்னா இந்த அப்படி சுட்டுட்டு கணக்காக இதில் ஒரு உளுந்து வடைக்கு மாதிரி ஓட்டை ஒன்று போட்டுக்கிறோங்க. பார்த்திங்களா, போட்டுட்டோம். இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சு சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு பெரும்பாலும் இப்படியான சாப்பாடு தான் பிடிக்கும். இப்போ அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குது, கெட்டியாக இருக்கிறதே நல்லா பிடிக்கிறதுக்கு. இந்த இப்படி பிடிச்சிக்கோங்க. ரொம்பவும் கொல கொலன்னு இல்லாமல் கணக்காக அரிசி மாவை போட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு இப்படி தட்டி போட வரலை அப்படின்னு சொன்னால் ஒரு இலையோ இல்லாட்டி சொப்பின் பேக்கோ அப்படி வச்சு நீங்கள் வந்து தட்டி போடலாம். ஒரு சிலர் அந்த இப்படி எண்ணெயில் கை வைக்க வந்து பயப்படுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் வந்து இந்த மாதிரி செய்யலாம். பார்த்திங்கன்னா நல்ல குறைஞ்ச லைட்டாக அனலில் வச்சுக்கிட்டு இப்படி நல்லா வேக விடணும். வேக விட்ட பிறகு நல்லா அடிப்பக்கம் வெந்த பிறகு திருப்பி போட்டு மறுபக்கம் வந்து வேக வச்சா நமக்கு நம்ம பிள்ளைங்களுக்கும் நல்ல ஒரு டேஸ்டியான பழைய சோறில் செய்த உளுந்து வடை வந்து ரெடி ஆகிரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பழைய சாப்பாடு சோறு இருந்தால் வீசாதீங்க, பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. அது இல்லாமல் பிள்ளைங்க வந்து பிள்ளைகளுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் பழைய சோறு அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து பகலாக்குன சோறுலேயே செஞ்சு கொடுக்கலாம். பார்த்திங்கன்னா வெந்துக்கிட்டுருக்கு. இதில் வந்து நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கனால எண்ணெய் வந்து உங்களுக்கு அவ்வளோவா இழுக்காது, சரிங்களா? அதனால் ஒன்றும் யோசிக்காதீங்க, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்திங்கன்னா வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா ஒரு பொன்னிறமாக கணக்காக வந்தோடனே எடுத்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் இதில் அரிசி மாவு போட்டு சேர்த்துருக்கோம். அதனால் எண்ணெய் வந்து அவ்வளோவா இழுக்காது. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வடை வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. பார்த்திங்கன்னா நம்ம சுட்ட உளுந்து வடை வந்து இப்படி வந்திருக்கு. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ரொம்பவும் ப்ரௌன் கலராக இல்லாமல் கொஞ்சம் கணக்காக வெந்த பிறகு எடுத்துருங்க. ஏன்னு கேட்டால் ரொம்ப மொறு மொறுன்னு இருந்தால் சின்ன பிள்ளைங்க வந்து சாப்பிடாது. அதனால் இந்த மாதிரி இருக்கையிலே எடுத்துருங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த கலர் வேணுமா இருந்துச்சுன்னா நீங்கள் அதே மாதிரி செஞ்சு பார்த்துக்குங்க. ஓகே, இந்த video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.